ஆன்மீகம் மீடியா நேயர்களே, இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் மிகவும் சிறப்பு வாய்ந்த மகாளய அமாவாசை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த நாளில் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை கண்டிப்பாக செய்தால் அவர்களின் ஆசியை முழுமையாக பெறலாம். மகாளய அமாவாசை என்பது முன்னோர்களின் ஆன்மா பூமிக்கு வந்து நாம் தரும் தர்ப்பணம், தானம், வழிபாடு ஆகியவற்றை ஏற்றுக்கொண்டு ஆசிகளை வழங்கும் அரிய நாள். இந்த நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் பித்ருதோஷம், சுபகாரிய தடைகள், குடும்ப பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீக்கிவிடும். இந்த ஆண்டு மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு மணி மூன்று நிமிடத்தில் துவங்கி இருபத்தி இரண்டாம் தேதி அதிகாலை ஒரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். மகாளய அமாவாசை அன்று நாம் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை காண்போம் வாருங்கள். முதலாவதாக, தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் கூட வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் நிறைத்து முன்னோர்களை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டும். மூன்று தலைமுறை முன்னோர்களின் பெயரை நினைத்து பிரார்த்தனை செய்தால் அவர்களின் ஆன்மா அமைதி அடைவதோடு நமக்கு கர்ம நிவர்த்தியும் கிடைக்கும். இரண்டாவதாக, சாதம், கருப்பு எள், நெய், தேன் சேர்த்து உருண்டை செய்து முன்னோர்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். பிறகு அதை ஆற்றில் கரைத்துவிட வேண்டும். இது வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், வளர்ச்சியில் இருக்கும் தடைகள் எல்லாவற்றையும் நீங்கச் செய்யும். மூன்றாவதாக, ஏழைகள், முதியவர்கள், பசுக்கள், காகங்களுக்கு உணவளித்தது, தானம் வழங்குவது ஆகியவற்றை செய்தால் முன்னோர்கள் மகிழ்ச்சியடைந்து நமக்கும் நமது குடும்பத்திற்கும் ஆசீர்வாதம் வழங்குவார்கள். நான்காவதாக, முன்னோரின் புகைப்படத்திற்கு முன் மண் அகலில் நெய் தீபம் ஏற்றி வையுங்கள். அமைதியாக அமர்ந்து அவர்களின் நினைவில் மன்னிப்பு கேட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். இது நம் ஆன்மாவுக்கும் அவர்களின் ஆன்மாவுக்கும் உள்ள பந்தத்தை வலுப்படுத்தும். ஐந்தாவதாக, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய எனும் மந்திரத்தை ஜபிக்கலாம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாமம், கருட புராணம் போன்ற புனித நூல்களை படிக்கலாம். இதனால் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைந்து நம்மை எல்லா துன்பங்களிலிருந்தும் காக்கும்.
நண்பர்களே, மகாளய அமாவாசை அன்று இந்த ஐந்து விஷயங்களையும் தவறாமல் செய்து முன்னோர்களின் ஆசியை நிச்சயமாக பெறுவோமாக. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.